மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலம் முதல் ஞாயிறு. மறையுரை சிந்தனை. திருவருகை காலம் ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கும் புனித காலம். இன்றைய 3 வாசகங்களும் திருப்பாடலும் தந்தையாம் கடவுள் நம்மீது வைத்துள்ள அளவற்ற இரக்கத்தினால் அவரின் வாக்குறுதியின்படி நீதியை நிலைநாட்ட தாவீதின் வழிமரபில் தோன்றிய மீட்பரின் வருகையை நமக்கு தருகிறார். இவ்வருகை காலங்களில் நாமும் நம் வீட்டை வெள்ளையடிப்பது, வண்ண விளக்குகளால் குடில் அமைத்து அலங்கரிப்பது, புத்தாடை அணிவது, இது போன்ற வெளிப்புற தோற்றங்களை அகற்றி நம் மனதளவில் குற்றங்களை தவிர்த்து பிறரை அன்பு செய்து நம் ஆன்மாவை தூய்மையால் அலங்கரித்து ஏழை எளிய மக்களில் இயேசுவை காணும் தயாரிப்பில் இந்த முதல் நாளை தொடங்குவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.